Hello viewers, welcome back to our channel By The Mom. ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சேனல் ரெஸ்யூம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு சூப்பரான டிஷ்ஷோட திருப்பி வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். சிக்கனில் உப்பு சேர்த்து முதல்ல சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்ட உடனே ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆன உடனே பட்டர் சேர்த்துக்கலாம். அந்த பட்டர் நல்லா உருகணும். பட்டர் உருகிட்ட உடனே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடுவோம். நல்லா அந்த சிக்கனை பட்டரில் மிக்ஸ் பண்ணுங்க. அதோட வாசனைலாம் போயிடணும். போயிட்டு ஒரு நல்ல அரோமா வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணி நல்லா வற்றணும், ட்ரை ஆகணும். அப்போ தான் அந்த வாசனை போய் ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரை ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு க்ளீன் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சிக்கனை வரட்டின அதே கடாயில் மறுபடியும் நம்ம பட்டர் ஆட் பண்ணுறோம். நல்லா அதை மெல்ட் பண்ணிக்கோங்க. அது மெல்ட் ஆகிட்ட உடனே நல்லா ஃபைனாக க்ரஷ் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணுறோம். நல்லா மெல்லிசாக நறுக்குனது. ஒன்ஸ் அந்த பூண்டு நல்லா வெந்துட்ட உடனே, அதாவது ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிடக்கூடாது, நல்லா அது குக் ஆகிட்ட உடனே நம்ம குக் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பட்டர், சிக்கன், அந்த கார்லிக் எல்லாருமே சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போ காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் பிளாக் பெப்பரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா எல்லா சிக்கன் பீசஸும் நல்லா கோட் ஆகணும். இப்போ வந்து ஒரு 200 ml water கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். ரொம்ப நிறைய தண்ணியும் ஊற்றிடாதீங்க, நல்லாவே இருக்காது. கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் அதோட கிரேவி. இப்போது மெயினான இன்க்ரீடியன்ட் ஃப்ரெஷ் க்ரீம். அதை ஆட் பண்ணால் தான் இதில் அந்த ரிச்னஸ்ஸே கிடைக்கும். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அங்கங்கே தங்கிடும், ஒழுங்காக மிக்ஸ் ஆகாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் அது மிக்ஸ் ஆகிட்ட உடனே துருவின சீஸ் வச்சுருக்கோம். செடார் சீஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை நார்மல் ப்ராசஸ் சீஸ் கூட யூஸ் பண்ணலாம். அதையும் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்ட உடனே சும்மா கம கம கமன்னு அப்படியே கிச்சனையே சூப்பராக நல்லா மணக்கும்.
அதனால அத ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. அவ்வளோதான். சூப்பரான ஒரு ஃபேன்சியான டிஷ்ஷு. ஆனா ரொம்ப சிம்பிள் பண்றதுக்கே பார்த்தீங்கன்னா, லிட்டரலி உங்களுக்கு என்ன ஒரு 10, 15 மினிட்ஸ் தான் எடுக்கும். உங்க லவ்ட் ஒன்ஸ்க்கு, உங்களோட ஃபேமிலிக்கு இத செஞ்சு குடுத்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுங்க. வீக்கெண்ட்ஸ்ல தான் செய்யணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா இது அவ்ளோ ஈஸி உண்மையாவே. வீக் டேஸ்ல கூட நீங்க செய்யலாம் டின்னருக்குலாம். ஸோ செஞ்சுட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ எங்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம தெரிவிங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Instagram, Facebookல ஷேர் எங்கள ஃபாலோ பண்ணுங்க.